ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி 16. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அதர்வா இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் சென்று விடுவான் என்று அமுதவர்ஷினி கனவிலும் நினைக்கவில்லை. அவள் மீது இருக்கும் கோபத்தை தான் அவன் இப்படி காட்டிச் செல்கிறான் என்று புரியாமல் இல்லை. ஆனாலும் அவள் உயிருக்கு ஆபத்து என்பதை அவன் அறிந்திருந்தும் இப்படி செய்தது அமுதவர்ஷினியை வெகுவாக பாதித்தது. அவன் பக்கத்தில் இருந்து யோசிக்கும் போது அவன் செய்தது சரியே. ஆபத்து என்று அறிந்தும் 1000 முறை அவன் தடுத்தும் தனக்கு இதில் உடன்பாடு இல்லை என்று அவன் கூறியும் அவளாக வாங்கி தலையில் வைத்துக் கொண்ட தலைவலிக்கு அவன் காவல் நிற்க முடியுமா என்ன? அதற்கு அவசியம்தான் என்ன? அவனது அப்பா அம்மா, அவன் வேலை, இதையெல்லாம் விட்டுவிட்டு அவளே கதி என்று இங்கேயே வந்து தங்கிவிட முடியுமா? இப்படி யோசித்த போது அவள் வலி சற்று குறைந்தது. ஆனாலும் என்றது மனம். அதை சமாதானம் செய்ய அவளுக்கு போதிய காரணம் எதுவும் கிடைக்கவில்லை. பொங்கி வரும் கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கியவள் அமைதியாக 2 மணி நேரம் நடந்தேறிய அந்த பூஜையில் கலந்து கொண்டாள். பூஜை முடிந்ததும் குருவை அவள் பார்க்க, அமுதா, ஒரு துறவியா ஒரு பூசாரியா நீ என்ன என்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். உனக்கு தெரியாத சில விஷயங்களும் இருக்கலாம். அதனால எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா அடுத்த குருவான சிவஞானம் உனக்கு சொல்லி கொடுப்பாரு. என்னுடைய உடல்நிலை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாகிட்டே வருது. நான் குருஸ்தானத்திலிருந்து விலகி நிம்மதியா எஞ்சி இருக்கிற காலத்தை கழிக்க முடிவு செஞ்சிருக்கேன். அதனாலேயே என்னுடைய அருமை சிஷ்யனான சிவஞானத்தை அடுத்த குருவா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கேன். இனிமே நான் செய்ய வேண்டியதையெல்லாம் இவர் தான் பார்த்துப்பாரு என்று கூறிய குரு மிகவும் சிரமப்பட்டு எழுந்து கொள்ள இரு சிஷ்யர்கள் வந்து அவரை கைத்தாங்கலாக அழைத்து செல்ல அந்த காட்சி அவளை ஏதோ செய்தது. போன தடவை நான் வரும்போது கூட நல்லா தானே இருந்தாரு, இப்ப திடீர்னு இவ்வளவு பெரிய மாற்றம், இவ்வளவு மோசமா உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு, இது எப்படி? குருவை பற்றி அமுதாவுக்கு நன்றாகவே தெரியும். அவளால் அவரது இந்த நிலையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதிகாலை எழுபவர் யோகாவோடுதான் தன் வேலைகளை ஆரம்பிப்பார். தேவையற்ற எதையும் உண்ணுவதில்லை. உடலை எப்போதும் நோய் அண்டாமல் பார்த்துக் கொள்வார். அனைவருக்கும் அந்த அறிவுரையை தான் கூறுவார். நாம வாழற வரைக்கும் மத்தவங்களுக்கு எந்த சிரமத்தையும் கொடுக்க கூடாது. சாகுற வரைக்கும் நோய் நொடி இல்லாம வாழுற வழியை பார்க்கணும். அது முடியாத காரியம்தான். ஆனா நம்மால நம்ம உடம்புக்கு வர்ற நோயை நாம தடுக்கலாம் என்று தான் அனைவருக்கும் அறிவுரை கூறுவார். மிகவும் கட்டுப்பாட்டோடு வாழும் அவர் தன் உடலை திடகாத்திரமாகவும் வைத்திருந்தார். அவருக்கா இந்த நிலை? அவளால் நம்ப முடியவில்லை. ஏனோ அவள் விழிகள் அவளையும் அறியாமல் அடுத்த குருவான சிவஞானத்தை சந்தேகமாக பார்த்தது. குருவையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருப்பவரின் விழிகளில் என்ன ஒரு ஏளனம், உதட்டில் விரிந்திருக்கும் அந்த சிரிப்பில் தான் என்ன ஒரு கேலி.
உன் வாழ்க்கை இதோடு முடிந்தது என்ற அவரது எண்ண ஓட்டத்தை அமுதா நன்றாகவே உணர்ந்தாள். அது அவளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சிவஞானத்தை பற்றி அவள் யோசித்து பார்த்தாள். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்புதான் ஆசிரமத்தில் வந்து சேர்ந்தார் சிவஞானம். சிறியவர் பெரியவர் பாகுபாடு பாராமல் அனைவருக்கும் பணிவிடை செய்பவர். ஓடி ஓடி அனைத்து வேலைகளையும் பார்ப்பார். யார் அழைத்தாலும் முகம் கோணாமல் சென்று அவர்களது தேவையை பூர்த்தி செய்வார். ஒருவர் பாதத்தை தொட்டு கழுக வேண்டும் என்றால் கூட அவர் தயங்குவதில்லை. 2 வருடங்களில் குருவின் பிரதான சிஷ்யர்களில் ஒருவராகிவிட்டார். அதன் பிறகு குருவுடனே இருக்கும் 5 சிஷ்யர்களில் ஒருவராகிவிட்டார். அதன் பிறகு 2 சிஷ்யர்களில் ஒருவர். இப்போது இதோ குருவின் இடத்திற்கே வந்துவிட்டார். ஆனால் அன்றெல்லாம் அவரில் கண்ட அந்த பணிவு இப்போது அவரிடம் இல்லை என்று அவளுக்கு தோன்றியது. அமுதவர்ஷினி தன்னையே கவனித்துக் கொண்டிருப்பதை அவருக்கு யாரோ உணர்த்தியது போன்று சட்டென்று விழிகளை அவளை நோக்கி அவர் திருப்ப, அப்போதும் அவரை ஆழமாக இன்னும் ஆழமாக பார்த்தாள் அமுதா. தன் பார்வையை அவள் இழுத்து கொள்ளவில்லை. அவரது விழிகளில் இருந்த அந்த அலட்சியம், உதட்டில் பிரதிபலித்த ஏளனம் அனைத்தும் நொடி பொழுதில் மறைவதையும், சாந்தமான பணிவான இன்னொரு முகத்தை அவர் அவள் கண் முன்னே எடுத்து அணிவதையும் அவள் தெளிவாக கண்டாள். இவன் சரியில்லை என்று அவள் மனதில் அவள் குறித்து வைத்தாள். அமுதா, இங்க வாமா என்று மென்மையாக சிவஞானம் அழைக்க, செல்ல மனமில்லை என்றாலும் அவரை நோக்கி அடியெடுத்தது அவள் கால்கள். அவர் அருகில் வரும்போது சேலை முந்தானையை அவள் இழுத்து போர்த்தி கொண்டாள். அவரது விழிகள் அவள் உடலில் தவறாக மேய்கிறது. அதை அறிந்த கணம் அது. சிவஞானத்தின் அருகில் வர வர அவளுக்கு ஒரு சந்தேகம். இவருக்கு 50 வயசு இருக்குமா என்ன? இல்லை, 30 வயதிற்கு மேல் இருக்கவே இருக்காது என்று அவள் மனம் அவளிடம் உரக்க கூறியது. நீண்டு வளர்ந்திருக்கும் ஜடைமுடிகளுக்கும் தாடிக்கும் இடையில் அவரது இளமை தெளிவாகவே அவள் கண்ணுக்கு தெரிகிறது. அவள் கால்கள் அப்படியே நின்ற நிமிடம் அது. லேசாக மனதின் ஒரு மூலையில் பயமும் தலை தூக்கியது. இப்போது அதர்வாவின் அருகாமையை அவள் மனம் விரும்பியது. அவன் எத்தனை முறை கூறினான். அவன் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்திருந்தால் இப்போது தனக்கு இந்த நிலை இல்லை என்று அவள் முதன் முறை நினைத்தாள். என்னம்மா அங்கேயே நின்னுட்ட, பக்கத்துல வாம்மா. அவள் அவர் அருகில் வந்து நின்றாள். அப்போது அவரது செல்போன் ஒலித்தது. அழைப்பை ஏற்றவர் சொல்லுங்க என்றார். குருவே, அமுதாவுடைய கணவர் அதர்வா ஹெலிகாப்டரை நம்ம பொற்களஞ்சியத்துக்கே வரவழைச்சு அதுல ஏறி போயிட்டாரு. அந்த குரல் செல்போனையும் தாண்டி அமுதவர்ஷினியின் செவியில் தெளிவாகவே வந்து விழுந்தது. அவள் செவியை கூர்ப்பித்து அதை கேட்க முயற்சித்தாள் என்பதும் உண்மையே. அப்படின்னா அதர்வாவை வாட்ச் பண்ண இவர் ஆட்களை ஏவி இருக்காரு, அதுக்கு அவசியம் என்ன? அவளுக்கு புரியவில்லை. அது இங்க எப்படி தரையிறங்கிச்சு? சிவஞானம் கேட்டார்.
தரை இறங்கல குருவே, அதிலிருந்து கயிறாலான ஏணிய கீழே போட்டு அவரை ஏத்திக்கிட்டாங்க. ஹெலிகாப்டர் அப்பவே பறந்து போயிடுச்சு. சரி என்றவர் அழைப்பை துண்டித்து விட்டு அமுதவர்ஷினியை பார்த்தார். தன் செவியில் எதுவும் விழவில்லை என்பது போல் நின்றாள் அமுதா. மெல்லிய ஒரு புன்னகையை அவளை நோக்கி உதிர்த்த சிவஞானம், உன்னுடைய கணவர் உன் மேல ரொம்ப பாசமா இருப்பாரா என்று கேட்டார். ஏனோ அவளுக்கு பொசுக்கென்று கோபம் வந்தது. அந்த கோபத்தை மிகவும் சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டவள், இந்த கேள்வி இங்க அவசியமா குருவே என்று மிகவும் பணிவாக கேட்பது போல் கேட்டாள். பதில் கேள்வி கேட்டவளை பார்த்து சிரித்தவர், ஆமா, ரொம்ப அவசியம் என்றார். ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? கண்டிப்பா. நீ ஒரு துறவியா இருக்க, பூசாரியாவும் இருக்க. அப்படி இருக்கும்போது உன் கணவர் உன் மேல அளவுக்கு அதிக பாசம் வச்சிருந்தா உன்னை தேடி வருவார் இல்லையா? அது கூடாதுன்னு உனக்கு தெரியும். ஆனாலும் உன்னுடைய இளமை தவறு செய்ய தூண்டலாம். அதுக்கும் சேர்த்து உனக்கு அறிவுரை சொல்லணும் இல்லையா? அதுக்காக தான் குருவே, நான் என் கணவரோட வாழ்ந்துட்டு இருக்கும் போதே இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது எது தப்பு, எது சரி, எது செய்யலாம், எது செய்யக்கூடாதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நீங்க இந்த கேள்வி கேட்கறது அனாவசியம்னு நினைக்கிறேன். நீ ரொம்ப புத்திசாலிமா, ஆனா அதி புத்திசாலித்தனம் ஆபத்துல கொண்டு போய் விட்டுடும். அதை நீ மறந்துட வேண்டாம். நீ ரொம்ப தைரியமான பொண்ணுன்னும் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா பயப்பட வேண்டிய விஷயங்களுக்கு பயந்தே ஆகணும். அது கூட புத்திசாலித்தனம் தான். நான் சொல்றது உனக்கு புரியுதா? ரொம்ப நல்லாவே புரியுது குருவே. ஆனா இப்ப எனக்கு இந்த அட்வைஸ கொடுக்க என்ன காரணமோ? அவளது வார்த்தைகளில் கேலி கலந்திருந்தது. அவளது செயல்கள் ஒவ்வொன்றும் சிவஞானத்தின் மனதில் ஏதோ சில சந்தேகங்களை விதைத்தது. அவளுக்கு தன் மீது மதிப்பில்லையோ, தன் மீது அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டதோ என்ற சந்தேகம் அவர் மனதில் உடலெடுத்தது. ஒரு துறவி எப்படி இருக்கணும்னு சொன்ன அவ்வளவுதான் என்றவர் அவள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்று ஒவ்வொன்றையும் மிகவும் தெளிவாக கூறி முடித்தார். அதன் பிறகு, என்னுடைய கணிப்பு சரினா நீ நிரந்தரமா இங்கேயே தங்கிடுவேன்னு தோணுது. அதுதான் உனக்கு நல்லதுன்னு எனக்கு தோணுது. அவள் புரியாமல் அவரை பார்க்க, நான் சொல்றதை கேட்டு நடந்தா நீ நிம்மதியா சந்தோஷமா இங்கேயே ஒரு துறவியா பூசாரியா உன் காலத்தை கழிக்கலாம். ஏன் நீங்க இப்படி சொல்றீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? உன்னுடைய கணவனுக்கு உன் மேல துளி கூட பாசம் கிடையாது. உன்னுடைய உடம்ப மட்டும்தான் அவன் நேசிச்சிருக்கான். அது இல்லைன்னு ஆனதும் உன்னை அம்போன்னு விட்டுட்டு மும்பைக்கு பறந்துட்டான்.
அது எப்படி குருவே உங்களுக்கு தெரியும்? எனக்கு கூட அவர் மும்பை போனாரா இல்லையான்னு தெரியாதே. உளறிவிட்டோம் என்பதை புரிந்து கொண்ட சிவஞானம் எப்படி அவளை சமாளிப்பது என்று யோசித்தார். சட்டென்று ஒரு யோசனையும் கிடைத்தது. என்னுடைய ஞான சக்தி எனக்கு உணர்த்தினத நான் உனக்கு சொல்றேம்மா. நீ வேணும்னா உன்னுடைய கணவருக்கு போன் பண்ணி கேட்டு பாரு. அவர் இங்க இல்ல, மும்பைக்கு போயிட்டாரு. அப்படியா? உங்க ஞான சக்தியால நீங்க இத கண்டுபிடிச்சு சொன்னீங்களா? ஆமா. ஓகே ஓகே, நான் இத பத்தி யோசிக்கவே இல்ல. நம்ம குருவுக்கு கூட இந்த அளவு சக்தி இல்ல. நீங்க அவரையே மிஞ்சிட்டீங்க போங்க. அவள் ஏளனமாக கூறுகிறாளா புகழ்ந்து கூறுகிறாளா என்பது சிவஞானத்திற்கு புரியவில்லை. சிவஞானத்தின் சந்தேக பார்வை அவளை துளைக்க, என் ஆசீர்வாதம் பண்ணுங்க குருவே என்று கூறி சட்டென்று அவர் பாதத்தை வேண்டா வெறுப்பாக தொட்டு அவரது அந்த சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். உடனே அவரது முகம் மலர்ந்தது. அமுதாவுக்கு தன் மீது எந்த சந்தேகமும் இல்லை என்று அவர் மனம் நினைத்து கொண்டது. குருவே, பூஜைகள் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நான் என்னுடைய குடிசைக்கு போய் ஓய்வு எடுத்துக்கலாமா? மிகவும் பணிவாக அவள் கேட்க, கண்டிப்பாம்மா, உனக்கு இரவு மட்டும் துணைக்கு ஆசிரமத்திலிருந்து சிஷ்யர்கள்ல யாராவது ஒருத்தர் வருவாங்க. ஆனா அவங்க 6 மணிக்கு தான் வருவாங்க. காலையில 4 மணிக்கு ஆசிரமத்துக்கு திரும்பி வந்துடுவாங்க என்றார். தெரியும் குருவே என்றவள் திரும்பி தன் அப்பா, அம்மா, அக்கா, அத்தானை நோக்கி வந்தாள். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க என்று அவள் கூற, ஏதோ பொருள்பட தன் கணவனை பார்த்த அஞ்சு அவர் சரி என்று கஞ்சாடை செய்ததும் பத்ரொண்டி என்று கூறிவிட்டு தன் அப்பா, அம்மா, கணவனோடு அங்கிருந்து நகர்ந்தாள். பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.